பாரதிய ஜனதா கட்சி, நாங்க இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்ம குற்றம் சுமத்துறோம். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எங்களுடைய பார்வையில மக்கள் முன்னாடி எடுத்து வைக்கிறோம். ஆனால் எங்களை பொறுத்தவரை, குறிப்பாக என்னை பொறுத்தவரை மாநில தலைவராக இந்த விஷயத்துல 2026 தமிழக மக்களுடைய நலனுக்கான தேர்தல் என்று நான் பார்க்கின்றேன். அதைத்தான் கட்சி பார்க்கிறோம், தலைவர்கள் எல்லாரும் பார்க்கிறோம். அதில் அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க, அப்படி பார்க்கும் பொழுது கூட்டணி எல்லாம் எப்படின்னு. கூட்டணிக்கான நேரம், காலம், அவகாசம் அதற்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்குண்ணா. இன்னும் உங்களுக்கு கிட்டத்தட்ட 9 மாசம் 10 மாசம் இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் கிரவுண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கட்சி நலன் முக்கியம், பாரதிய ஜனதா கட்சி எப்படி போகணும்னு முக்கியம், அதை விட முக்கியம் தமிழக மக்களுடைய நலன். கட்சி வளர்ச்சி முக்கியமா தமிழக மக்களுடைய நலன் முக்கியம்னு கேட்டீங்கன்னா தமிழக மக்களுடைய நலன் இன்னைக்கு முக்கியமா இருக்கு. அதனால இது எல்லாம் பேசியிருக்காங்க, நம்முடைய மூத்த தலைவர்கள் ஆலோசிக்கிறாங்க. அதனால கூட்டணி சம்பந்தமாக தகுந்த நேரத்தில் நம்முடைய தலைவர்கள் பேசுவாங்க. ஸோ மாநில தலைவராக என்னுடைய கருத்து என்ன சொல்லணும் தலைவர்களுக்கு சொல்லியிருக்கேன், ஃபீட்பேக் என்ன தலைவர்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்கின்ற தொண்டர்களுடைய கருத்தையும் நம்முடைய தலைவர்களுக்கு தெரிவிச்சிருக்கிறோம்.
மாநில மக்களுடைய நலனுக்காக இருக்கிற அப்படின்னு சொல்றீங்க. அதே சமயத்துல அதிமுகவினுடன் பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது அப்படின்றது நேற்றுக்கு முந்தின நேரத்திலிருந்தே தகவல் தெரிகிறது. இதை அண்ணாமலை அவர்கள் எப்படி பார்க்கிறார்? நீங்க பாஜக கூட்டணியில அதிமுக வருவதை நீங்க எப்படி வரவேற்கிறீர்களா?
அண்ணா
எப்படி?
கூட்டணியை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னாங்க, நான் சாரி உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கு காரில், சாரி.
இல்ல
கூட்டணியை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னாங்கன்னா நேரம் காலம் ரொம்ப தூரம் இருக்கு. 2026 ஏப்ரல் மேல வரக்கூடிய தேர்தல். இன்னைக்கு நாம மார்ச் முடியும் தருவாயில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முழுமையா நமக்கு இருக்கு. 10 மாத காலம் தேர்தல் சூட்டுக்கு இருக்கு. அதனால எங்களை பொறுத்தவரை ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இங்க வந்து கருத்துக்களை சொல்லலாம், தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லலாம், மாநிலத்தில் அரசியல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன பாருங்க, மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுடைய நலனை பிரதானப்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்தை நானும் ஏற்கிறேன். தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாரும் சொல்ற கருத்து 2026 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை ஏத்துக்கிறோம். எங்களுடைய எதிரி யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்களுடைய கூட்டணி இன்னைக்கு ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்பதில் தெள்ள தெளிவா இருக்கும். அதே நேரத்தில் இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் சில நாட்கள்ல உங்களுக்கு நம்முடைய மாநில தலைவருடைய தேர்தல், தேசிய தலைவருடைய தேர்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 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 இடத்துல நாம் இருக்கோம், அந்த அமைப்பு பருவத்தில் நாம் இருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மாவட்ட தலைவருடைய தேர்தல் நாம் முடிச்சிட்டோம். அந்த நேரத்தில் என்னுடைய கருத்துக்கள் நான் தெரிவிக்கிறேங்கன்னா இன்னைக்கு நான் பேச விரும்பலைங்கண்ணா.
பட் மாநில தலைவர்ன்ற இதுல வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை வந்து அதிமுக பாஜக கூட்டணியில வருவதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
அண்ணா, கூட்டணியை பற்றி அது எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், கூட்டணியை பற்றி பேச வேண்டிய நேரத்தில் நாங்க பேசுறோம். இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கு, மக்கள் என்ன விரும்புறாங்க அப்படிங்கறத ஒரு கட்சி பிரதிபலிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் எங்களுக்கு இருக்கு. கூட்டணியை பற்றி நிச்சயமாக பேச வேண்டிய நேரத்தில் பேசுறோம். மிக குறிப்பாக அண்ணாமலைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இந்த கட்சியினுடைய தொண்டன் மாநில தலைவராக இருந்தாலும் எனக்குன்னு தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவும் இல்லை. கட்சி முதன்மையானது, கட்சி முக்கியமானது, கட்சிக்காகத்தான் நாங்கள் எல்லாருமே இங்க இருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கட்சியில மட்டும்தான் ஜனநாயக முறையில நடக்கும். ஒரு தலைவராக இருந்தாலும் தொண்டராக இருந்தாலும் கூப்பிட்டு கருத்து கேட்கறது, நம்முடைய கருத்துக்களை கேட்கறது, நாங்களே எங்களுடைய ஆலோசனைகளை சொல்றது, அதை எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் உள்வாங்கி இருக்கின்றார்கள். மிக விரைவில் மாநில தலைவருடைய தேர்தல் அதெல்லாம் நடக்க இருக்கும் பொழுது நான் பேசுறேன்.